அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் அடுத்த கொத்தந்தவாடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் முன்னதாக அதிகாலை நடை திறக்கப்பட்டு சாமிக்கு அபிஷேகம், மங்கள இசை, குருவந்தனம், கிராம வேதா பிரார்த்தனை, விநாயகா அபிஷேகம், கோபூஜை, முதல் யாகசாலை பூஜை, மகாபூர்ணாஹீதி, சாந்தி ஓமம், தம்பதி பூஜை, இரண்டாம் மூன்றாம் நான்காம் யாககால பூஜைகள், நூற்றி எட்டு கலச அபிஷேகம் உள்ளிட்டவைகள் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க நடைபெற்று அதனைத் தொடர்ந்து கலச புறப்பாடு நடைபெற்று அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி அம்மனாலய கோபுர உச்சியில் கலச புனித நீர் ஊற்றப்பட்டு மூலஸ்தானத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்று புனித நீர் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. பின்பு தீபாரதனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.